Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்த பிறகு ஒரு ஆம்லேட் போட்டால் கூட அந்த தோலை வந்து தூக்கி போட மாட்டீங்க. அதாவது ஒன்றுத்துக்குமே யூஸ் இல்லைடா அப்படின்னு நம்ம தூக்கி போடுற முட்டை ஓட்டுலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான 10 டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம முட்டை ஆம்லேட் போட்டு முடித்த பிறகு அந்த முட்டை ஓட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும்ல அந்த ஒயிட் கலர் ஜெல்லு. அந்த ஒயிட் கலர் ஜெல்லை வந்து நம்ம ஃபேஸில், நம்ம கையில், காலில் நம்ம தேய்ச்சிக்கிட்டோம்னா நம்ம ஸ்கின்னு நல்லாவே பிரைட்டாக நல்லா சூப்பராக க்ளோவாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க இது மாதிரி முட்டைத்தோலை வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சு எடுத்துட்டு நம்ம வீட்டில் சிசர்லாம் இருக்கும்ல, நம்ம வீட்டில் பால் பேக்கெட் கட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம டெய்லராக இருந்தால் சிசர் தான் நமக்கு வந்து கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிசர்லாம் வந்து ஷார்ப் வந்து கம்மியாயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சாணம் பிடிக்க தான் கொடுப்போம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க முட்டைத்தோலை இது போல் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லாவே சிசர் வந்து ஷார்ப்பாகிடும். நம்ம சாணம் பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுபோல் நம்ம வீட்டில் இருக்க நெயில் கட்டரில் கூட ஷார்ப்னஸ் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் முட்டைத்தோலை வச்சு நல்லாவே நம்ம வெட்டி வெட்டி விட்டுக்கிட்டோம்னா நல்லாவே ஷார்ப்பாகிடும். நம்ம இப்போ கட் பண்ண முட்டைத்தோல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சி ஜார்லேயும் ஷார்ப்னஸ் குறைஞ்சிச்சுன்னா இது போல் முட்டைத்தோலை வந்து நல்லா நம்ம வந்து அரைக்கிறதுனால என்ன ஆகும்னா நல்லாவே அந்த ஜாரோட ஷார்ப்னஸ் வந்து அதிகரிக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்ச முட்டைத்தோலை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது இன்னும் நல்லா கூட கொஞ்சம் தூளாக்கிக்கோங்க. இது கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்குது, நீங்கள் வந்து நல்ல தூளாக ஆக்கிக்கோங்க. இது கூட வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்கன்னா டூத் பேஸ்ட்டு. இது போல் டூத் பேஸ்ட்டையும் நம்ம முட்டைத்தோலையும் ரெண்டுத்தையும் நல்லா ஒன்றா கலந்துட்டு நம்ம ப்ரஷ் பண்ணும்போது நம்ம பல்லில் வந்து அந்த ஒரு மாதிரி மஞ்சக்கரை, உப்பு கருப்பாக ஒரு கரைலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கரை எல்லாமே போய் நம்ம பல் பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த முட்டைத்தோலில் நிறைய கால்சியம் இருக்கிறதுனால நம்ம பல்லுக்கும் ரொம்பவே நல்லது. இது தெரியாத நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுனாலும் இது நம்ம நல்லா தூளாக்கிட்டதுனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நம்ம பல்லில் ரொம்ப அதிகமான கரை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது போல் நம்ம என்ன பண்ணலாம், முட்டைத்தோலையும் டூத் பேஸ்ட்டையும் நல்லா கலந்து ப்ரஷ் பண்ணுறதுனால நம்மளோட பல்லு நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இப்போ பாருங்களேன், நான் வந்து இதை வந்து சின்ன மிக்சியில் வந்து நல்லா போட்டு நல்லா தூளாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த முட்டைத்தோலை வந்து நம்ம இது கூட வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆலுவேரா ஜெல் உங்ககிட்ட இருந்ததுனால ஆலுவேரா ஜெல் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த முட்டைத்தோல் கூட வந்து நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் வச்சு நம்ம ஃபேஸில், நம்ம கையில், காலில் வந்து நல்லா இது போல் அப்ளை பண்ணணும். நல்லாவே நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஒரு 20 மினிட்ஸ்க்கு நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணும்போது நம்மளோட டார்க் ஸ்பாட்ஸ், அப்புறம் நம்ம ஃபேஸில் இருக்க அந்த டெட் பிளட் செல்ஸு எல்லாமே ரிமூவ் ஆகி நம்ம ஃபேஸ் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா க்ளோயிங்காக, ஷைனிங்காக, சூப்பராக பள பளன்னு இருக்கும்.
நம்ம வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸாவது மேக்ஸிமம் வந்து நம்ம மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம கையை கழுவிட்டு பார்த்தோம்னா சும்மா பள பளன்னு இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் டெக்கர் தான். இந்த ஹோம் டெக்கர்னால நமக்கு 2 யூஸ் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்க முட்டைத்தோலை வந்து நம்ம இது போல் எடுத்துக்கலாம். நம்ம ஆம்லேட்லாம் போட்டோம்னா இருக்கும் பார்த்திங்களா ஒரு பாதி முட்டைத்தோல், அந்த பாதி முட்டைத்தோலை நம்ம வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை கரெக்டாக ஒரு லெவல் பண்ணுறதுக்காக நான் வந்து இது போல் நெயில் கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மெழுகுவர்த்தி இருந்துச்சுன்னா அதை வந்து இது போல் கட் பண்ணிவிட்டு அது உள்ளே ஒரு திரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த திரியை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் வந்து மெழுகை வந்து காய்ச்சி நீங்கள் உள்ளே ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து மெழுகை காய்ச்சி ஊற்றாமல் லைட்டரில் வந்து மெழுகை வந்து சும்மா காட்டி கொஞ்சம் செட் பண்ணிக்கிற மாதிரி நான் வந்து செட் ஆக்கிக்கிறேன். நீங்கள் வந்து மெழுகை காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் நான் வந்து இது போல் மெழுகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு நல்லா ஃபுல்லாகவே வந்து ஹீட் பண்ணி மோல்ட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஹோம் டெக்கராக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நீங்கள் நம்ம வீட்டில் வந்து என்ன ஒரு பேட் ஸ்மெல் வந்துருந்துச்சுன்னா நம்ம இது போல் மெழுகுவர்த்தியை வந்து ஏற்றி வச்சு நம்ம ரூமை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த மெழுகுவர்த்தி வந்து நம்ம வீட்லையா இருக்கட்டும், நம்ம ரூம்லையா இருக்கட்டும், நம்ம கிச்சன்லையா இருக்கட்டும், இது போல் நம்ம மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சிட்டோம்னா அங்கே இருக்க பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே எடுத்துரும். நீங்கள் இந்த முட்டை ஓட்டை வந்து இன்னும் டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம வந்து கலர் டேப் வச்சு கூட இது போல் வந்து அழகாக ரோல் பண்ணிக்கலாம். நம்ம ஏசி ரூம்லலாம் வந்து இது போல் ஒரு 10 நிமிஷம் இந்த மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சோம்னா அந்த ஏசி ரூமில் ஒரு மாதிரி அவிஞ்ச ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் இல்லாத நம்ம ரூம் பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்கும். நம்ம ரூம்லேயும் எந்த ஒரு அவிஞ்ச ஸ்மெல்லும் வராது. இந்த ஹோம் டெக்கர் எப்படி இருக்குன்னு மறக்காது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் மெழுகுவர்த்தியை ரொம்ப காசு கொடுத்து ஆன்லைனில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க முட்டைத்தோலை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம இது போல் முட்டைத்தோலை வந்து அரைச்சோம் பார்த்தீங்களா ஜாரு, இந்த ஜாரை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. ஏன்னா அந்த முட்டைத்தோல் எல்லாமே நல்லா வெளியே வர்றதுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு கடாயங்களை நம்ம என்ன தான் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சாலும் அந்த கருப்பு கரை வந்து போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற சோப்பை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் லிக்விட் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா முட்டைத்தோல், அந்த முட்டைத்தோலை வச்சு நல்லாவே தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து தேய்ச்சி எடுக்கிறத வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் தேய்ச்சி ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த முட்டைத்தோலை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இது வந்து ரெண்டாவது சிங்கிள். ரெண்டாவது சிங்கிள் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. நல்லா ஊற விட்ட பிறகு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா அந்த கருப்பு எல்லாமே போய் நம்மளோட கடாய் வந்து புதுசு போல் மாறிடும். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த கருப்பு எதுவுமே இல்லாத புதுசு போல் ஆகிடும்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருக்கோம்ல தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற காய்கறி, அந்த காய்கறிகளோட குப்பை எல்லாத்தையும் குப்பையில் போடுறதுக்கு பதிலாக இது போல் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம முட்டைத்தோலையும் நம்ம வந்து அது கூட போட்டு நம்ம செடிங்களுக்கெலாம் உரமாக போடும்போது நம்மளோட செடியோட வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முட்டைத்தோலில் வந்து அதிகமான கால்சியம் இருக்கிறதுனால நம்மளோட செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுலேருந்து பூவும் காயும் அதிகமாக வரும். நான் சொன்ன டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸில் எது உங்களோட ஃபேவரட்னு மறக்காமல் சொல்லுங்கள். முட்டைத்தோலை வச்சு உங்களுக்கு வேறு எதனா ஒரு டிப்ஸ் தெரிஞ்சாலும் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அட, இவ்வளோ நாளாக இது தெரியாத இந்த பொக்கிஷத்தை நம்ம வந்து தூக்கி குப்பையில் போட்டோமே நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காத லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இதுலேருந்து எதனா ஒரு டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for watching. Keep supporting our channel Raasi Galata.